Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. டெல்டாவில் மழையினால் பாதிப்பு அப்படின்னு இருக்குது. மழை பாதிப்பை பார்ப்பதற்காக அதிமுக பொதுச் செயலர் Edappadi பழனிசாமி டெல்டா பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார். அங்கு விவசாயிகள், விவசாய நிலம் பாதிப்பு, நெல் கொள்முதல் நிலையங்கள் இவற்றையெல்லாம் பார்வையிட்டிருக்கிறார். நெல் மணிகள்லாம் முளைத்திருக்கிறதையும் எடுத்து பார்க்கிறார். பொதுவாகவே ஒரு அரசாங்கத்திடம் விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை, நெல் அந்த விலை முளைப்பதற்கு முன்பாக கொள்முதல் செய்துவிட்டால் அவர்களுக்கு அந்த பணம் கிடைக்கும் என்பதுதான். இப்போ இது மாதிரி முளைத்ததுக்கப்புறம் அது விலை போகாது, அதில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். இந்த சிரமங்கள்லாம் ஒரு அரசாங்கத்துக்கு, அதுவும் தேர்தல் காலகட்டத்தில் இருப்பதனால அவங்களுக்கு உடனடியாக அந்த உரிய நஷ்டஈடுகள் வழங்கணும், விரைந்து போகணும், இல்லைன்னா அதில் நிறைய பாதிப்புகள்லாம் இருக்கும். ஆனால் எடுத்த உடனே Edappadi பழனிசாமி அங்கே போயிருக்கிறது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இது ஒரு அழுத்தமாக தான் இருக்குமா?
அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் Edappadi பழனிசாமி வெறும் கட்சி தலைவர் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் 17ஆம் தேதி சட்டமன்றத்தில் பேசுகிறார். அப்பயே சொல்கிறார், நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைகள் வந்து தேங்கி கிடக்கின்றன, நீங்கள் வந்து விரைந்து பண்ணுங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு நாளொன்றுக்கு 1000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் வெறும் 600 மூட்டைகள் தான் வந்து நெல் கொள்முதல் செய்யப்படுகின்றது. இதை வந்து நீங்கள் விரைந்து பண்ணுங்க, மழைக்காலம் வருது, சாலையோரத்தில் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன, மழையில் வந்து நினைந்து அவையெல்லாம் வந்து முளைக்க தொடங்கி விட்டனன்னு 17ஆம் தேதி பேசி 18ஆம் தேதி பேப்பரில் வந்திருக்கு. ஆனால் இது வந்து இன்றைக்கி நேற்று பிரச்சனை இல்லை, இது அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி இருந்திருக்கிறது. திமுக ஆட்சியில் மட்டுமல்ல, ரெண்டு திராவிட கட்சிகளும் விவசாயிகளுக்கு மோசம் செய்திருக்கின்றன, மறுக்கவே முடியாது. ஏதோ Edappadi பழனிசாமி இன்னைக்கு தஞ்சாவூர் திருவாரூரில் போய் இப்படி வந்து நெல்லுலாம் வந்து முளைச்சிருச்சேன்னு வருத்தப்படுவதற்கு அவரும் ஒரு காரணம். ஆனால் இப்போ வந்து ஆட்சி யாருது? திமுக. திமுக ஆட்சியில் அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, அது ரொம்ப முக்கியம். இதற்கு முன்பாக நான் ஒன்றே ஒரு விஷயத்தை நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். நான் பல அரசியல்வாதிகிட்ட சொல்கிற விஷயம் இதுதான். தமிழ்நாடு முழுவதும் ஒரு நெல் கொள்முதல் நிலையங்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு 30-32 வருவாய் மாவட்டங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு 20லேருந்து 25 மாவட்டங்கள் தான் இந்த கொள்முதல் நிலையங்கள். பல மாவட்டங்களில் நெல் விளைச்சல் கிடையாது. ஆனால் விளைவிக்கிற நெல்லை விவசாயி வந்து அறுவடை செய்த பிறகு கொண்டு வந்து வைத்த பிறகு நீங்கள் வந்து திறந்த வெளி மைதானத்தில் வச்சு எடை போட்டு வாங்குறீங்க. இது மிகப்பெரிய கொடுமை. இப்போ டாஸ்மாக்குக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் குடோன் இருக்குது. இத்தனைக்கும் வந்து மது பாட்டில்கள் இல்லை பியர் பாட்டில்கள் மழையில் நனைஞ்சால் கெட்டு போகிற பொருள் இல்லை. அட்டைப்பெட்டி தான் நசுங்கும், அட்டைப்பெட்டி தான் வீணாகும், மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை திமுக ஆட்சி வந்த பிறகு வேளாண்மை துறையை உழவர் துறை என்று பெயர் மாற்றம் செய்தது திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. அப்போ என்ன பண்ணியிருக்கலாம்?
அதுக்காக தனி பட்ஜெட்டு கொண்டு வந்தாங்க.
ஆமாம், எந்த ஆட்சியிலும் இல்லாமல் விவசாயிகளுக்காக ஒரு தனி பட்ஜெட்டு, தனித்துறை, பெயர் மாற்றமாக செஞ்சீங்க. நான் 25 மாவட்டத்தில் தலா 100 கோடி ரூபாய் செலவு செய்திருந்தால் 2500 கோடி ரூபாய். இந்த ஆட்சியில் 2500 கோடி ரூபாய் உங்ககிட்ட இல்லையா? ஒரு மழையில் நனையாத விவசாயிகள் வந்தால் அந்த மூட்டைகளை அடுக்கி வைப்பதற்கு ஒரு கிடங்கு வந்து கட்ட முடியலன்னா இந்த ஆட்சி எதுக்கு? நீங்கள் அதிமுக ஆட்சியை குறை சொல்கிறீங்க, வேற. உங்கள் ஆட்சியில் உழவர் துறைன்னு மாத்தந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டது என்ன பண்ணீங்க? அதாவது தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தி அதிகமாகிறது அப்படின்னா மார்த்தட்டிக்கிற இந்த அரசாங்கம் உங்களால் முடியல கூட ஒரு 10 சாஃப்ட்வேர் கம்பெனிக்கிட்ட ஒரு 50 கோடி கடன் வாங்கி 100 கோடி கடன் வாங்கி 25 CSR ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. CSR ஃபண்டில் அந்த ஃபண்டில் வாங்கி கூட நீங்கள் கட்டியிருக்கலாம். விவசாயிகளுக்கு ஒரு நன்மை கிடச்சிருக்கும். எதுவுமே பண்ணல இந்த அரசாங்கம். உண்மையில் வருத்தத்திற்குரிய விஷயம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பல டிபேட்லையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த கிடங்கு கட்டியிருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த கம்பெனி பேர் வச்சிருக்கலாம். TCS நெல் கிடங்கு, CTS நெல் கிடங்கு, விப்ரோ நெல் கிடங்குன்னு சாஃப்ட்வேர் கம்பெனி பேர் வச்சிருக்கலாம். அல்லது ஒரு ஏதோ ஒரு பாய்லர் கம்பெனியா இல்லை ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி ஏதோ ஒரு CSR ஃபண்டில் கட்டி வச்சிருக்கலாம். இந்த அரசாங்கம் செய்ய தவறியது. சரி, பிரச்சனைக்கு வந்துடும். இப்போது 17ஆம் தேதி சட்டமன்றத்தில் edappadi பழனிசாமி பேசுகிறார். அரசு கொள்முதல் செய்யாததால் 30 லட்சம் நெல் மூட்டைகள் தேக்கம். சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். அப்போ பேசும்போது அவர் தெளிவாக சொல்கிறார், அதிமுக ஆட்சியில் தினமும் 1000 மூட்டைகள் நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் திமுக ஆட்சியில் 600 மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யப்படுகின்றன. இதெல்லாம் சொல்லிட்டு டெல்டா மாவட்டங்களில் மட்டும் 30 லட்சம் நெல் மூட்டைகள் தேங்கி இருக்கின்றன இவ்வளோ பேசுகிறார். இதுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி என்ன பதில் சொல்ல தெரியுங்களா? அபத்தமான பதில். இந்த மாதிரி பதிலை உணவுத்துறை அமைச்சர் சொல்ல வேண்டியதே இல்லை. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நெல் கொள்முதல் நடக்கிறது. அதிமுக ஆட்சியில் இரவு 6 மணி வரை தான் நெல் கொள்முதல் நடக்கும். ஆனால் திமுக ஆட்சியில் இரவு 8 மணி வரை நெல் கொள்முதல் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நெல் கொள்முதல் செய்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளை எடுத்து செல்வதற்கு கூடுதல் ரயில் பெட்டிகளை ஒதுக்குவதற்கு தலைமைச் செயலர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். சரி, அடுத்து பாருங்க. மாவட்ட கலெக்டர் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைத்து நெல் கொள்முதல்கள் தேவையான இடங்களில் விரைந்து நெல் கொள்முதல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்து விவசாயிகளிடம் செய்யப்பட்ட 9 லட்சம் நெல் மூட்டைகள் தேங்கி நிற்கின்றன. நான்காவது பாயிண்ட், செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசு வற்புறுத்துவதால் தான் இந்த நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படவில்லை. யார்? உணவுத்துறை அமைச்சர். நான் கேட்குறேன், செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்படவில்லை என்றதால் கொள்முதல் செய்யப்படலைன்னு சொல்லிட்டீங்க, அதோடு நிறுத்திருக்கலாம். அதுக்கு அடுத்து சொல்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் மத்திய அரசின் அனுமதியை பேசி உடனடியாக அனுமதி வாங்கி கொடுக்க வேண்டும். உணவுத்துறை அமைச்சர் அதிமுக இருக்கார், இல்லை Edappadi பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரா? கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் யார்? உணவுத்துறை அமைச்சர் வந்து எந்த கட்சியில் இருக்கார்? திமுக. இந்த கட்சியில் மத்திய அரசிடம் பேசி நெல் விளைச்சல் அதிகமாக இருக்குது, கொள்முதல் பண்ண போகிறோம், நீங்கள் விரைந்து வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்ககிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும், நீங்கள் தானே பேசணும். எதுக்கு Edappadi பழனிசாமி பேசணும்? Edappadi பழனிசாமி பேசுவதற்கு அவர் ஆட்சியில் இருக்காரா? இப்படிப்பட்ட ஒரு உணவுத்துறை அமைச்சர் பேசிக்கொண்டிருந்தால், அதை முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருந்தால் யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம்? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது Edappadi பழனிசாமி மத்திய அரசிடம் பேசி விரைந்து நாங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளை மத்திய அரசு விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைப்பது சரியா?
இதில் ஒரு அரசியல் மடைமாற்றம் பண்ண முயற்சிக்கிறார் அமைச்சர். ஏன்னா கூட்டணி வச்சிருக்கிறீங்க, மத்திய அரசாங்கத்தை சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது செய்யுங்க அப்படின்றதுக்காக சொல்லி பாஜக செய்ய வரவில்லை, அதிமுக கூட்டணி அமைத்திருக்கிறீர்கள், நீங்கள் அதற்காக பேசவில்லை அப்படின்ற இந்த ரெண்டுத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக முயற்சி பண்ணுறாரு அமைச்சர்.
இல்லை, இன்னைக்கு நட்டம் யாருக்கு?
அப்படி எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு தஞ்சாவூருக்கும் திருவாரூருக்கும் Edappadi பழனிசாமி போய் அந்த நெல்மணிகளை பார்க்கிறார். முளைத்து விட்ட நெல்மணிகளை பார்த்து பரிதாபப்படுகிறார். அது அரசியல் ஸ்டண்ட்டுன்னே வச்சுங்க. நீ Edappadi பழனிசாமி ஸ்டண்ட்டு தான். ஆனால் மக்கள் இதை பார்க்கிற, இந்த செய்தியை படிக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு வந்து Edappadi பழனிசாமி சட்டசபையில் சொன்னது உண்மையில் நடந்திருக்கு. நெல் மூட்டைகளிலிருந்து முளைத்து வருகிற காட்சி பார்க்கிறோம் டிவியில். அப்போது இந்த அரசாங்கம் விரைந்து கொள்முதல் செய்திருந்தால் இந்த நிலைமை இல்லைல்ல. விவசாயிகளுக்கு நீ தான் நஷ்டஈடு கொடுக்க போறீங்க. இன்னும் தேர்தல் 5 மாதத்தில் வரப்போகுதுங்க. யார் நஷ்டஈடு கொடுக்க போறாரு? Edappadi பழனிசாமி நஷ்டஈடு கொடுக்க போறாரு. யார் கொடுக்க போறது? இப்போ அறுவடை செய்கிற பயிர்கள் நிலத்தில் மூழ்கி விட்டன. Edappadi பழனிசாமி மத்திய அரசு கிட்ட சொல்லி நிவாரணம் வாங்கி தர போறாரு. நீங்கள் தான் தரணும். நீங்கள் திரும்ப போய் 200 சீட்டு ஜெயிக்கணும்னு சொன்ன திமுகவுக்கு ஓட்டு கேட்கும் போகும்போது இல்லை இல்லை சார், Edappadi பழனிசாமி மத்தியில் கூட்டணி வைத்திருக்கிறார், அவர் வந்து மத்திய அரசு வந்து கொடுக்க வேண்டிய நிவாரணத் தொகையை கொடுக்கல, நெல் கொள்முதல் நாங்கள் செஞ்சிட்டோம், அதுக்கு வந்து கூடுதல் விலை கொடுத்து வாங்க வேண்டிய மத்திய அரசு வாங்கலை, அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு தர முடியல, ஆனாலும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பீங்களா? அரசியல் செய்யலாம், ஆனால் எதையெல்லாம் காலத்தோடு செய்ய வேண்டும். திமுக அரசாங்கம் இந்த விவசாயிகள் விஷயத்தில் அவமானப்பட்டு நிற்கிறது.
மழை பாதிப்பு பல்வேறு இடங்களில் இருக்குது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் ஒரு 2 நாள் மழை தான், அதுக்கே வந்து சாலைகள்லாம் ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்குது. மழை இல்லாத காலகட்டத்திலையும் மோசமான சாலைகள் இருந்தது. இப்போ மழை காலத்தில் இன்னும் பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணோன்னு சொன்ன நிலையில் கூட அதை விட இன்னும் மோசமான நிலையில் ஒரு குண்டும் குழியுமாக இருக்குது. அந்த குண்டும் குழியும் கண்ணில் தென்படாத அளவுக்கு மழை நீருடைய மூழ்கடித்திருக்கிறதுனால சாலைகளில் பயணிப்பதே ஒரு பெரிய சவால் நிறைந்ததாக சென்னை மாநகரத்தில் இருக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் இது தொடர்கதையாக இருக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. இதை பற்றி அந்த நேரத்தில் வந்து பார்வையிடுறது, தண்ணியை எடுத்துட்டோம்னு சொல்கிறது, இல்லை ஒரு பள்ளியில் தங்க வைத்து உணவு வழங்குவது, இதுதான் மழைக்கான மேனேஜ்மெண்ட்டாக அரசாங்கம் தொடர்ந்து கடைபிடிக்கிற விஷயமா?
இது வந்து ரெண்டு கோணத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து மழைநீர் சேகரிப்பு, சாலை போடுறது, தூர்வாறுதல், அதாவது சென்னை சுற்றி இருக்கிற சாக்கடைகள், கெனால், பெரிய கெனால்கள், Buckingham canal, Virugambakkam canal, Adyar, Cooum, இப்படியெல்லாம் ஓடுகிற அந்த கால்வாய் பாதைகளை தூர்வாரி முகத்துவாரத்தை சரி செய்து கடலுக்குள்ளே தண்ணி தள்ளுறது, இதெல்லாம் வந்து அது ஒரு கோணம் வந்து சரி செய்வது. எப்படின்னா, நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் மழைக்காலம் முடிந்த பிறகு ஜனவரி பிப்ரவரியிலே டெண்டர் விடணும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதங்களில் தூர்வாரப்பட்டு கால்வாயெல்லாம் சுத்தப்படுத்தப்பட்டால் நீங்கள் ஜூலை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஜூன் ஜூலைலாம் வந்து தென் மாவட்டங்களுக்கு தான், வட மாவட்டங்கள்லாம் வந்து நவம்பர் டிசம்பர் தான். இந்த பணிகளை ஒருங்கிணைக்கிற அரசாங்கங்கள் யார்? தமிழ்நாட்டில் ஒருங்கிணைக்கிற அரசாங்கம் பணிகள் யார்? மாநகராட்சி, உள்ளாட்சித்துறை. இந்த ரெண்டு துறையிலும் கடந்து வேறு யார் பார்க்குறாங்க? மெட்ரோ வாட்டர், கழிவு நீர் அகற்று வாரியம். இந்த துறைகள் தான் எல்லாம் கோஆர்டினேஷன் பண்ணுறாங்க, ஒருங்கிணைக்க வேண்டியது. இதுக்கு அடுத்து கடைசியாக மின் வாரியத்தை சொல்லலாம். ஸோ மாநகராட்சி, உள்ளாட்சித்துறை, மின் வாரியம், குடிநீர் மற்றும் கழிவு நீர் அகற்று வாரியம், இத்தனை துறையும் ஒருங்கிணைந்து சரி பண்ணணும். மாநகராட்சி மழைநீர் வடிகால் அமைத்தால் அந்த பணி எப்போ முடிக்கணும், அதற்கிடையில் மின் வாரியம், குடிநீர் வாரியம் இதெல்லாம் பார்க்கணும். ஆனால் ஒரு ஒருங்கிணைப்பும் கிடையாது. நீங்கள் அதிமுக ஆட்சி 2014 21 வரை தொடர் மழை வெள்ளம். நீங்கள் அதுக்கு முன்னாடிலாம் ஒரு வருஷம் மழை பெய்யும், 2 வருஷம் மழை பெய்யாமல் போயிடும், மக்களுக்கு ஒரு பெரிய துன்பம் இல்லை. ஆனால் 2014க்கு பிறகு பருவநிலை மாறுபாடு காரணமாக தொடர் மழை வெள்ளம். ஒவ்வொரு வருஷமும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரை தமிழ்நாடு முழுவதும் வெள்ளக்காட்டில் மக்கள் தவிக்கிறார்கள். இதற்கு வந்து அதிமுக ஆட்சியை குறை சொன்னீங்க. நீங்கள் திமுகவில் பாருங்கள், எல்லா ட்விட்டர் எடுத்து பாருங்கள், நீங்கள் போடுறாங்க, உதயநிதி முதல் கொண்டு முதலமைச்சர் கொண்டு எல்லாரும் போடுறாங்க. இப்படி மழை வந்தால் இதுக்கு தீர்வு இல்லையா? இப்படி நாங்கள் சாக வேண்டுமா? மக்கள் வந்து பாவத்தை அனுபவிக்க வேண்டுமா? இப்படி நீங்கள் மட்டும் போடல, நடிகர்கள் சூர்யா, நடிகைகள் எல்லாரும் போட்டாங்க, எல்லாரும் வந்து கத்துனாங்க. எல்லாம் கடந்து இன்றைக்கி என்ன நிலைமை? இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, 3 சென்னையிலும் சோஷியல் மீடியாவில் சாலைகள் எப்படி இருக்கின்றன. நீங்கள் மெயின் ரோட்டில் விடுங்க, மெட்ரோ ஒர்க் நடக்குது அதனால் பேட்ச் ஒர்க் பண்ணல, சரியாக இன்டீரியர் ரோடு எந்த ரோடும் நல்லா இல்லை, மெட்ரோ ஒர்க் நடக்காத எந்த ரோடுமே நல்லா இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? மெட்ராஸ் சிட்டியில் கார்ப்பரேஷன், நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் 200 கோடி ரூபாய் கொள்ளை. எப்படி 200 கோடி ரூபாய் கொள்ளை, ரோடே போடாமல் போட்டதாக பில் எழுதி பணம் அடித்து விட்டார்கள் சொன்னது திமுக. அந்த அதிமுக அரசாங்கம் மேலே குற்றம் வச்சிங்களே, நீங்கள் என்ன நடக்குது? நான் பலமுறை சொல்லியிருக்கேன். 6th Avenue Anna Nagar MLA மோகன் வசிக்கிற சாலை இன்றைக்கும் குண்டும் குழியுமா இருக்குது. இன்றைக்கும் நடு ரோட்டில் பள்ளம் தோட்டி கம்பி கட்டி வச்சிருக்காங்க, பேரிகார்டு போட்டிருக்காங்க. அண்ணா நகர் மட்டுமா? Madipakkam, Velachery, Mylapore, Mandaveli, Royapettah, metro work நடக்கிற பணிகளை கடந்து எல்லா ரோடும் பாருங்க. ஏன் போடல? ஏன் பேட்ச் ஒர்க்கு? இன்னைக்கு தினமலரில் எழுதியிருக்காங்க, தலைநகர் தப்புமா, 5000 கோடி செலவு பண்ணீங்க, என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்காங்க. பேட்ச் ஒர்க் 2 நாட்கள் கூட தாக்கு பிடிக்காத பேட்ச் ஒர்க். மவுண்ட் ரோடில் ரோடு நல்லா இல்லைங்க, மவுண்ட் ரோடு. அப்போது இந்த அரசாங்கம் யாரை ஏமாற்றுகிறது? 95% பணிகள் முடிந்து விட்டதுன்னு மேயர் பிரியா, 98% முடிந்து விட்டதுன்னு முதலமைச்சர், 90% முடிந்து விட்டது, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு. 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் மழை வெள்ளத்தை நாங்கள் சந்திக்க தயார். யாரு? சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி. என்னாச்சு இன்னைக்கு? 2 நாள் மழை, நீ உடனே எடுத்து படம் எடுத்து போடுறீங்க, என்ன பிரயோஜனம்? இதை விட முக்கியமான ஒரு கோணத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் பேட்ச் ஒர்க் போடுறீங்க, போடல, ரோடு ஃபுல்லாக கண்டமாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, ஏதோ நிலாவில் போய் கால் வச்சு அப்படி இருக்கும், பள்ளமேடாக இருக்குமே, அந்த கதையை நான் எடுத்து போடுறான் ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில். இது அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது, முக்கியமான கோணத்தில் பார்க்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு இது போகணும். நீங்கள் தமிழ்நாடு பொருளாதாரம் இரட்டை இலக்கை தொட்டு விட்டது, 14 ஆண்டுகள் கழித்து திமுக ஆட்சியில் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சின்னு அறிவிச்சிங்களே, ஒவ்வொரு குடும்பத்தின் பொருளாதாரத்தையும் இந்த அரசாங்கம் சீர்குலைக்கிறது. நம்புவீங்களா? இதோ திமுக அரசாங்கத்தின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க.
இல்லை, மழை வெள்ள பாதிப்பு, சாலை சரியில்லை, இதில் குடும்பத்துடைய பொருளாதார சூழல் எங்கேருந்து பாதிப்பு வருது?
அப்படி கேளுங்க. இப்போது ஒரு நம்மளுடைய முதுகெலும்பு வந்து ஷாக் அப்சர், அது வண்டியில் போகிறோம், பைக்கில் போகிறோம், எத்தனை அழுத்தத்திற்கு போனால் அந்த எலும்பு தேய்மானம் சரியாக இருக்கும். ஒரு நாளைக்கு 20 30, ரோடு குண்டு குழியுமாக இருக்குது, ஸ்பீட் பிரேக் இருக்குது, வண்டி ஓட்டுறோம். ஆனால் தரமான சாலை போட்டால் முதுகு தண்டுவடம் 10 வருடத்திற்கு நன்றாக இருக்கும், நான் பைக் ஓட்டுறேன்னா. ஆனால் தரமற்ற சாலையில் நான் பைக் ஓட்டினால் 3 வருடத்தில் என் முதுகெலும்பு போயிடும். என்னுடைய இயற்கையான முதுகெலும்பு 3 வருஷத்தில் கண்டமானா நான் எங்கே போவேன்? டாக்டர்கிட்ட போவேன். MRI scan, CT scan, x-ray. அப்போது 10 வருடம் என்னுடைய முதுகெலும்பு உழைக்க வேண்டியிருக்கிறது. நல்லபடியாக நல்ல ரோடு போடணும், வரி கட்டுறோம், பைக்குக்கு டேக்ஸ், ரோட் டேக்ஸ், காருக்கு ரோட் டேக்ஸ், சொத்து வரி, சாலை வரி, லொட்டு வரி, லொஸ்கு வரி, எல்லா வரியும் கட்டுறோம். ஆனால் ரோடு போடுறீங்களா? தரமான ரோடு இருக்கா? அப்போது 10 ஆண்டு உழைக்க வேண்டிய முதுகெலும்பு 3 ஆண்டில் முதுகு எலும்பு தேய்ந்து நான் டாக்டர்கிட்ட போனால் என்னுடைய பொருளாதார இழப்பு என்ன? ஒரு தனி மனிதனாக எத்தனை குடும்பம் பைக் ஓட்டுது, எத்தனை குடும்பம் கார் ஓட்டுது, குண்டும் குழியும், டபுக்கு டபுக்குன்னு டயர் போகுது. சரி, நான் டாக்டர்கிட்ட போகிறேன், சர்ஜரி ஆகுது, பள்ளம் குழியில் விழுறேன். இப்போ சூளைமேட்டில் ஒரு லேடி வந்து விழுந்தாங்க, தீபான்னு ஒரு லேடி, ஞாபகம் இருக்கும், ஒரு மாதத்திற்கு முன்பு. நேற்று வழக்கு போட்டிருக்காங்க, கார்பரேஷன் அதிகாரிகள் கவனக்குறைவாகனு. சாக்கடை மூடி குழியை சரியாக மூடாத காரணமாக ஒரு அம்மா விழுந்துட்டாங்க. அதுக்கு என்னென்னவோ காசு சொன்னாங்க, என்ன உண்மைன்னு இது வரைக்கும் தெரியாது. அப்போது நீங்கள் இது மாதிரி சாக்கடை மூடி மேலே இருக்கிறது, அது பார்த்தீங்கன்னா தார் ரோடுக்கு மேலே இருக்கும். அது மேலே பைக்கில் போனால் அது ஒரு அக்கு பஞ்சர் மாதிரி வந்து இறங்கி ஏறணும், குத்தும் முதுகெலும்பு, வீணாக போகும் உடம்பு. சரி, பைக்கு ஷாக் அப்சர் வந்து 3 வருஷம் உழைக்க வேண்டியது ஒரு வருஷத்தில் மாற்றணும், அதோட பொருளாதார இழப்பு. காருக்கும் சஸ்பென்ஷன் இருக்கும், இத்தனை முறை தான் நீங்கள் அந்த ஷாக் அப்சர் வேலை செய்யும், உழைக்கும், அதுக்கு மாற்றணும். அப்போது என்னுடைய உடலில் இருக்கிற முதுகெலும்பு வீணாக போகிறது, என்னுடைய மோட்டார் பைக்கில் இருக்கிற ஷாக் அப்சர் வீணாக போகிறது, காரில் இருக்கிற ஷாக் அப்சர் வீணாக போகுது. எத்தனை பொருளாதார இழப்பு. ரோட் டேக்ஸ் கட்டுறோமா இல்லையா? நீங்கள் பைக் வச்சுருக்கீங்க, ரோட் டேக்ஸ் கட்டுறீங்க. நான் கார் வச்சுருக்கேன், நான் ரோட் டேக்ஸ் கட்டுறேன், ஆனுவல் டேக்ஸ் கட்டுறோம், டோல் வரி சுங்க கட்டணம் செலுத்துகிறோம். எல்லாம் செலுத்தி நீங்கள் ஒரு முறையான சாலை, தரமான சாலை ஏன் போட முடியல?
இல்லை, என்ன பிரச்சனை சார் அதில்?
நீங்கள் பெட்ரோல் பங்க்கில் வசூலிக்கிற அந்த ரூபாயில் சாலை வரி இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் போகும், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் போகும். இதை தாண்டி வருடந்தோறும் சென்னை மாநகராட்சி, நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிறேன், சென்னை மாநகராட்சியில் எவ்வளோ ரோடு போடுற கான்ட்ராக்ட், ரோடு போடுற கான்ட்ராக்டில் எவ்வளோ கமிஷன் வைக்கிறீங்க? ஏன் ரோடு இவ்வளோ மட்டமாக போடுறாங்க? சித்தரஞ்சன் சாலையில் முதலமைச்சர் பயணிக்கிற சித்தரஞ்சன் சாலையில் சாலை எப்படி இருக்கிறது? அமைச்சர்கள் பயன்படுத்துகிற கிரீன்வே சாலை, நீதிபதிகள் கூடியிருக்கிற கிரீன்வே சாலை எப்படி இருக்குது? இதே மாதிரி அசோக் நகரில் இருக்கா, அண்ணா நகரில் இருக்கா, அமைச்சகரில் இருக்கா, இல்லை வண்ணாரப்பேட்டையில் இருக்கா, ராயபுரத்தில் இருக்கா? ஏன் தண்ணியை தேங்குதாங்க? சித்தரஞ்சன் சாலை தண்ணி தேங்குதா? கிரீன்வே சாலை தண்ணி தேங்குதா? எப்படி அங்கே மட்டும் தண்ணி தேங்கலை? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுற மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? பணம் கொடுத்தால் ஓட்டு போட்டு விடுவார்கள். இதை விட கொடுமை பொருளாதார இழப்பு வெறும் மனித முதுகெலும்பு, காரு பைக்கு மட்டுமல்ல. இப்போது தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தாழ்வான ஏரியாவில் மழை வரும். இன்னும் டிசம்பர் வரைக்கும் மழை இருக்குது. தாழ்வான வீடுகளில் உள்ள தண்ணி போச்சுன்னா என்ன ஆகும்? சாதாரண ஒரு ஏழை தொழிலாளி அவன் வீட்டில் டிவி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், அவுட்டா போச்சா? அவன் ஓட்டு போடும்போது நிவாரணம் கொடுப்பீங்க. பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கு 2000, 3000, 5000 கொடுக்கலாம், ஓட்டுக்கு காசு கொடுக்கலாம். இப்படி நிவாரணத் தொகை ஓட்டுக்கு காசு கொடுப்பதற்கு பதிலாக நல்ல ரோடு போட்டு தொலைங்க. நீங்கள் ஐடி கம்பெனிக்காரன் திட்டுவான், ட்விட்டரில் எக்ஸ்தலத்தில் எழுதுவான், ஃபேஸ்புக்கில் எழுதுவான். அதிமுக ஆட்சியை குறை சொல்லி திமுக ஆட்சி வந்தார்கள். திமுக ஆட்சியில் வரதராஜபுரத்தில், தாம்பரத்தில், பல்லாவரத்தில், அஸ்னாபுரத்தில், மேடவாக்கத்தில் இப்படி வீணாக போகுது தண்ணி, கார் உள்ளே மூழ்கிடுச்சு, பைக் மூழ்கிடுச்சுன்னுவான். அவன் ஓட்டு போடுறான், ஓட்டு போடல. ஆனால் நீங்கள் அவனுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போகிறதில்ல, நிவாரணம் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் ஏழை மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்களே, இப்போ மழைக்காலத்தில் நிவாரணம் கொடுக்க போகிறீங்க. இந்த நிவாரணத் தொகை ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைக்கிற நீங்கள் தயவு செய்து ரோடு போடுங்க.
ரோடுகள் தரமாகவோ இல்லைனா அதை பார்த்து செஞ்சாக்க கான்ட்ராக்ட் அந்த மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் அடிபடக்கூடிய விஷயம் இருக்கும்ல.
இதை இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இந்தியா ஃபுல்லாக கொள்ளடிக்கிறாங்க ரோடு டெண்டரில், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமா ரோடு ஓட்டையாக இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, டெல்லியில் இருக்குன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் தானே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க. திராவிட மாடல் ஆட்சியில் சிறப்பான ஆட்சி புரியும்னு சொல்லுங்க. ஒன்றும் வேண்டாங்க. இந்தியாவை விட வறுமையான நாடு இந்தோனேஷியா, இந்தியாவை விட வறுமையான நாடு வியட்நாம். இந்த ரெண்டு நாட்டிலையும் ரோடை போய் பாருங்கள், பிரிட்ஜை பாருங்கள், பாலத்தை பாருங்கள். இந்த மாதிரி மோசமான ஒரு கட்டமைப்பு கொண்ட எந்த நாடும் கிடையாது. வறுமையான நாடு இந்தியாவோட வறுமையான நாடு, தமிழ்நாடோட வறுமையான நாடு. அந்த நாட்டில் பொது இடத்தில் கழிப்பறை எப்படி இருக்குது தயவுசெய்து போய் பாருங்க. அமைச்சர் ஏவா வேலு எல்லாம் போய் பார்க்கணும், நேரெல்லாம் போய் பார்க்கணும்.
இல்லை, ஏற்கனவே இருந்த முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் சரி, இப்போ திமுக ஆட்சி காலத்துலேயும் சரி, இப்போ மேயர்லாம் கூட வெளிநாடுகளுக்கு போய் அங்கே மழை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த தண்ணி தேங்காமல் எப்படி பண்ணுறாங்கலாம் போய் பார்த்து வந்தது தானே சார்.
என்ன பிரயோஜனம்? அது நான் கேட்குறேன். நீங்கள் நான் தினந்தோறும் பயணிக்கிற ஒரு 10 சாலை சொல்ல முடியும் என்னால். நீங்கள் மெயின் ரோடு விட்டுட்டு இன்டீரியர் ரோடு, இப்போ நம்ம கீழ்ப்பாக்கில் மெயின் ரோடில் ஏதோ மெட்ரோ ஒர்க் நடக்குது சொல்லலாம், அங்கேயும் மெட்ரோ முடிச்சிட்டாங்க. அதுக்கு கீழே ஈகா தேட்டருக்கு பின்னாடி வாசு தெரு எடுத்து பாருங்கள், ராஜரத்னம் தெரு எடுத்து பாருங்கள். நீங்கள் புரசைவாக்கத்தில் மெட்ரோ வேலை நடக்குது, அந்த இடத்துல புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் ரோடு போட முடியாது, ஒத்துக்கிறேன். நான் கீழ்ப்பாக்கில் வாசு தெரு, ராஜரத்னம் தெரு, 2 தெரு நான் பயன்படுத்தாத தெரு, எனக்கு தினந்தோறும் நான் பயணிக்கிற தெருவே கிடையாது. அந்த தெருவை பாருங்கள் எப்படி நல்லா இருக்காங்கன்னு பாருங்கள். அமைஞ்சக்கரையில் நான் பயன்படுத்தாத தெரு எடுத்து பாருங்கள். ஏதோ நான் ஏதோ பயன்படுத்துகிறேன் நான் அப்படி கிடையாது. பொதுமக்கள் எல்லா இடத்துலையும் இன்டீரியர் ரோடு எவ்வளோ கேவலமாக இருக்குது. அடையார் இந்திரா நகரில் மெட்ரோ ரயில் தாண்டி நடக்கிற பல இடங்களில் பாருங்கள். அதனால் நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுப்பது அல்லது மழையில் பாதிக்கப்பட்டால் நிவாரணம் கொடுப்பது, மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு நினச்சிங்கன்னா இந்த முறை கடினம். தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இந்த குடும்ப பொருளாதாரத்தை, தனி மனித பொருளாதாரத்தை சீரழிக்கிற வேலையில் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். உங்கள் கீழே இருக்கிறவங்க உங்களுடைய கவனத்துக்கு வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் தயவு செய்து இந்த சாலை போடுதல் என்பது வெறும் பயணிப்பதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொருடைய தனி மனித பொருளாதாரம் இதில் அடங்கி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்க.
நன்றி சார்.
நன்றி.